அப்ப அக்கா முயற்சியாளர் வந்து அண்ணா பட்டம் கட்டி இருக்கிறாரு என்ன?
ஒன்று மின்பிறப்பாக்கி, ஒன்று பீரங்கி, ஒன்று குருப்பரன் டிராகன், உயிர்த்தம் டிராகன்.
ம். பீரங்கி. போன வருடம் வந்து உங்களோட பட்டம் தான் முதலாவது இடத்தை பெற்றது.
ஆமாம்.
2025ஆம் ஆண்டு தைப்பொங்கல் தினத்தன்று நடைபெற்ற பட்ட போட்டியில முதலிடத்தை பெற்று தங்க நாணயத்தை வென்ற உருப்பெரும் டிராகன். வணக்கம். இப்ப நாங்க வந்து உதயசூரியன் கடற்கரைக்கு வந்திருக்கிறோம். இன்றைக்கு வந்து தை திருநாள், அதாவது வந்து விசித்திர வினோத பட்ட திருவிழா வந்து இங்க இடம்பெறும். என்னென்ன மாதிரி பட்டங்கள் வந்து விசித்திர வினோத பட்ட போட்டியில வந்து முதலிடத்தை பெற்ற பட்டம், அதாவது தங்க நாணயத்தை வென்றிருக்குது. இந்த பட்டம் தொடர்பான காணொலியை தான் நாங்கள் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு போகலாம்.
இலக்கம் 69 உயிர்த்தெழும் ராகம். இலக்கம் 69 பட்டம் உயிர்த்தெழும் ராகம். உயிர்த்தெழும் ராகம் என்ற அமைப்பாக ஒரு பட்டம் ஒன்று இப்பொழுது விண்ணிலே பெற இருக்கின்றது. இலக்கம் 69.
இப்ப இதுல இந்த அண்ணா இருக்கு, இந்த பட்டம் தான் வந்து இதுல இருக்கிற பட்டம். வணக்கம் அண்ணா,
வணக்கம்.
உங்களோட பெயர்?
என்னுடைய பேர் வினோத். நான் இந்த ஒரு 3 பட்டம் கட்டியிருக்கேன்.
3 பட்டம் கட்டியிருக்கிறீங்க. 3 பெயர்களை சொல்லுங்க.
ஒன்று மின்பிறப்பாக்கி, ஒன்று பீரங்கி, ஒன்று குருப்பரன் டிராகன், உயிர்த்தம் டிராகன்.
ம். பீரங்கி. போன வருடம் வந்து உங்களோட பட்டம் தான் முதலாவது இடத்தை பெற்றது.
ஆமாம்.
அதாவது பறந்து ஒன்று கேக்கே குண்டு போட்ட பட்டம்.
ம்.
இதுல இந்த முறை இருக்கிற பட்டத்தின் ஸ்பெஷல் என்ன?
இந்த முறை பட்டத்தை ஸ்பெஷலாக போன முறை நாங்கள் குண்டை போட்டாங்க, இந்த முறை குண்டை சுட போகிறோம்.
இந்த முறை குண்டை சுட போறீங்க.
குண்டை சுடுவோம். கிராவிட்டியில விழுகிற காலத்துக்கு போஸ்ட் கொடுத்து தள்ள போகிறோம்.
ஓகே, கொடுக்க.
அடுத்து மின்பிறப்பாக்கி பட்டம், பட்டத்திலேருந்து கரண்ட் எடுக்க போகிறோம்.
பட்டத்துல இருந்து கரண்ட் எடுக்க போறீங்க.
கரண்ட் எடுக்கலாம்.
எல்லாமே உங்களோட பட்டங்களோட தொழில்நுட்பம் வந்து ஒரு விசித்திரமா தான் இருக்கு. அதாவது விசித்திர பட்ட போட்டி வந்து வினோத விசித்திர பட்ட போட்டி. அதுல உங்களோட பட்டத்தை பார்த்தா உண்மையாவே எங்களை மெய்சில் இருக்க வைக்குது. என்ன மாதிரி ஒவ்வொரு ஒரு விசித்திரமா இருக்குது பட்டங்கள்.
அதான் எங்களோட கான்செப்ட்.
ம்.
ஒரே ஒரே பட்டங்களை தொடர்ச்சியா கட்டக்கூடாது, அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போகணும்ன்ற தான் மூன்று வித்தியாசமாக கொடுத்து ஒன்று ஒன்று சம்மந்தப்படாத பட்டம்.
கட்டக்கூடாது.
இது மின்சார ஒன்று ஒன்று சம்மந்தப்படாத பட்டம், ஒவ்வொரு கான்செப்ட் மக்கள் பார்க்காத பட்டம்.
மூன்றும் ஒன்று ஒன்று சம்பந்தப்படாத பட்டம். எத்தனை வருடமா வந்து நீங்கள் இந்த பட்ட போட்டியில வந்து பட்டங்களை வந்து ஏற்றி கொண்டு வரீங்க?
நான் ஒரு 8 வருஷமா, இதோட 9வது வருஷம். நான் முதல் வந்து கொஞ்சம் சின்ன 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 கொஞ்சம் வயசு குறைவுல காட்டினா
இதோட 9வது வருஷம். முதல் வந்து உங்களுக்கு பிளேஸ்கள் கிடைக்கிறதா?
8வது 4வது அப்படிலாம் எடுத்திருக்கு.
4வது அப்படி
நாங்கள் கப்பல்ல வேலை செய்யறபடியா நாங்கள் ஒவ்வொரு வருஷம் நிக்க மாட்டோம்.
நிக்க மாட்டீங்களா?
பட்டப்போட்டி தொடங்கிய காலத்துல கட்ட முதல்ல ஆரம்பிச்சு நாங்கள் நாலா பேர் இடையில கப்பலுக்கு போய் வந்து போய் வந்து மொத்தம் 9 வருஷம் தான், 9வது வருஷம் தான் கட்டுறது. இதுக்கு இப்போ 18 13 வருஷம் போயிட்டு இந்த குறிப்பிட்ட இடப்பட்ட காலங்களெல்லாம் நாங்கள் எங்களை தொழில் நிமித்தமா நாங்கள் இங்கே இல்லை.
இல்ல. இந்த 3 பட்டம் உங்களை கட்டுறதுக்கு வந்து எவ்வளவு காசு வந்து செலவாயிருக்கும்?
நாங்கள் 1 லட்சம் ரூபாய் கிட்ட வந்துட்டு.
1 லட்சம் ரூபாய் கிட்ட வந்திருக்கும். நீங்கள் மட்டுமா இதை உற்பத்தி செய்தா இல்ல உங்களோட நண்பர்கள் உங்களோட ஃபேமிலியோட சேர்ந்து செய்தீங்களா?
என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து தான் இந்த படத்தை உருவாக்கினது.
ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து தான் வந்து இந்த 3 பட்டத்தையும் உருவாக்கி இருக்கிறீங்க.
ஓ, எல்லாரும் சேர்ந்து தான். என்னுடைய ஒய்ஃப்
ஓகே.
எங்களுக்கு எந்த நேரம் சாமத்து நேரம் தேத்து நேரம் இருந்தாலும் சாப்பாடு இருந்தாலும் எது இருந்தாலும் சலிக்காம தருவா.
அப்ப அக்கா முயற்சியால தான் வந்து அண்ணா பட்டம் கட்டி இருக்கிறாரு என்ன? அப்ப உங்களோட ஃபேமிலி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து இந்த பட்டம் வந்து வெற்றி பெறணும்ன்றது இந்த மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து நான் தெரிவித்துக் கொள்றேன்.
Thank you.
சரி, ஓகே, நன்றி. ஓகே.
இலக்கம் 69 உயிர்த்தெழும் ராகம். இலக்கம் 69 பட்டம் உயிர்த்தெழும் ராகம். உயிர்த்தெழும் ராகம் என்ற அமைப்பாக ஒரு பட்டம் வந்து இப்பொழுது வெண்ணிலையில் பெற இருக்கின்றது. இலக்கம் 69.
பட்டமானது வானில் பறக்கும் பொழுது ஒரு முட்டை வடிவத்தை ஒத்ததாக காணப்படும். இவ்முட்டை வானில் பறந்த பின்பு முட்டையிலிருந்து ஒரு குஞ்சு எவ்வாறு உருவெடுத்து வருகின்றதோ அதே போன்று ராகனானது தன்னுடைய ஒவ்வொரு பாகங்களையும் ஒன்றன் பின் ஒன்றாக வேறுபட்ட நேர இடைவெளியில் 9 அடி அகலத்தில் 7 அடி உயரத்தில் காணப்பட்ட உருவம் 50 அடி மொத்தமாக மொத்த நீளமாக 26 அடி, மொத்த அகலமாக 14 அடி உயரமாக உருவெடுக்க பெற்றிருந்தது. இப்பட்டமானது உருவெடுப்பதற்கு பட்டம் ஏற்றப்படுகின்ற ஒரு நூல் மாத்திரமே பயன்படுத்தப்படுகின்றது.
ஆமாம், உயிர்த்தெழும் ராகம் இப்பொழுது நமது வான்பரப்பில் பறக்கின்றது. ஒரு முட்டையில் பல பாகங்களாக பிரிந்து நமக்கு அந்த நுட்பங்களை வெளியிடும் அந்த உயிர்த்தெழும் ராகம்
மாத்திரமே பயன்படுத்தப்படுகின்றது.
ஆமாம், உயிர்த்தெழும் ராகம் இப்பொழுது நமது வான்பரப்பில் பறக்கின்றது. ஒரு முட்டையில் பல பாகங்களாக பிரிந்து நமக்கு போகின்றது. ஆம், அங்கே பாருங்கள், பிரமாண்டமாக உயிர்த்தெழும் ராகன் உயிருக்கு ஒப்பானதாய் ஒரு முட்டை வடிவில் எழும்பியது. இங்கே டிராகன் பல அடி நீளமாக இங்கே விரிந்து வானத்தை பிளக்கின்ற காட்சி. உயிர்த்தெழும் டிராகன் 69வது இலக்கம்.
கடந்த முறை உங்களுக்கு தான் முதலாவது இடத்தை பிடித்துக் கொண்டு.
பட்டம் கட்டுறது மாத்திரமல்ல, அந்த பட்டத்தை வெற்றி பெற முயற்சிகள் நடக்கும்.
இத்தகைய காட்சிகளை நாம் கிராபிக்ஸ் முறையிலேயே அறிவியல் ஊடகங்களின் ஊடாக பார்த்தல் வழக்கம். ஆனால் இன்று நேரே எமது கலைஞர்களின் அற்புதமான வெளிப்பாட்டை நேரடியாக காணக்கூடிய ஒரு காட்சியை இந்த ராகன் வழங்குகிறார். மீண்டும் ஒரு தடவை கரகோஷம் செய்து அவர்களை ஊக்குவித்துக் கொள்வோம். சிறப்பான முறையிலே உயிர்த்தெழும் டிராகனாக எந்தவித தொழில்நுட்ப சாதனங்களின்றி இயற்கையாக முறையிலே சிறப்பாக அந்த உயிர்த்தெழும் டிராகன் என்ற ஒரு காட்சியை இங்கே வெளிப்படுத்தியமைக்காக அவர்களை பாராட்டுகின்றோம். தொடர்ந்தும் விசித்திரமான பட்டங்கள் விண்ணிலே ஏவப்பட இருக்கின்றன.
ஆமாம், விசித்திரம் வினோதம் உயிர்த்தெழுந்த ராகன். வெள்ளை மண்ணின் உதய சூரியன் உல்லாச கடற்கரையில் காற்றின் வலுவில் இயக்க சக்தி இயங்கு நிலையாக ஒரு பொருள் வானில் பறக்கும்.